ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். நேரம் இப்போ 4:10 ஆகுது காலையில். நம்ம இப்போ காலையிலே சீக்கிரம் எழும்பி எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட போட்டு குளச்சல் ஹார்பரில் வந்திருக்குது. அதில் நிறைய கேர மீன் கிடச்சிருக்குது. இந்த மீன்களெல்லாம் எப்படி அந்த போட்லேருந்து எடுக்கிறாங்க, எப்படி ஏலம் போடுறாங்க, அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ நம்ம வீட்டிலேருந்து குளச்சல் நோக்கி போயிட்டுருக்கோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே நிற்கோன்னு பார்த்தீங்கன்னா குளச்சல் ஹார்பர் வந்துட்டோம். இந்த சைடு தெரிய பார்த்தீங்களா ஒரு பில்டிங், இது வந்து மீன் ஏலம் போடுற இடம். இந்த சைடு தெரிய பார்த்தீங்களா, இது கடலில் போட் நிப்பாட்டுற இடம். இது டோக்கன் போட்டு நிப்பாட்டியிருப்பாங்க. நம்ம இதில் தான் இந்த மீனை இறக்கி இந்த ஏலம் போடுற இடத்துல கொண்டு வந்து ஏலம் போடணும். அது நம்ம ஏலத்தை பார்க்குறதுக்கும் மீனை வாங்குறதுக்கும் தான் நம்ம மக்கள்லாம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த இடம், இந்த ஸ்கொயராக இருக்க இடத்துல தான் நம்மளோட வள்ளத்துல எல்லாம் பிடிச்சிட்டு வருவாங்க பார்த்தீங்களா. இந்த மீன்லாம் ஏலம் போடுற இடம் தான். அதில் தான் அந்த மீன் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீன் வாங்க வேண்டி வந்திருக்காங்க. அப்போ அந்த சைடு தெரிய பில்டிங்கும் மீன் ஏலம் போடுற இடம் தான். ஓகேவா, இப்போ ஆள் இல்லாமல் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே மொத்தமே ஆளால் நிரம்பி வழிஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீசன் மொத்தமே சூரை மீன் தான். சாதா சூரை, நெய் சூரை, கேர சூரை, ஃபுல்லாகவே சூரை தான். இந்த 4 பாக்ஸ் சூரையுமே 15,000 ரூபாய்க்கு ஏலம் போச்சு பார்த்துக்கோங்க. அதான் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அப்படி ஏலம் முடிஞ்சதுமே எல்லாருமே அவங்கவுங்க போட்லேருந்து ஸ்பீடாக மீனெல்லாம் எடுத்து எடுத்து கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த ஏலம் நடக்கிற டைமில் தான் அந்த ஆள் வியாபாரம் நிற்பாங்க. ஆட்களுக்கு இடையில டக்கு டக்குன்னு விற்க முடியாதனால எல்லாருமே ஸ்பீடாக கொண்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த நவர மீன் இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளோ மீனுமே ஒரு பாட்டி 600 ரூபாய்க்கு பிடிச்சாங்க. பக்கத்தில் நிற்காங்க பார்த்தீங்களா அந்த பாட்டி. அவங்க அதை வச்சு சின்னதாக சைடில் விற்று அவங்களோட வருமானத்தை பார்த்துப்பாங்க. இந்த மாதிரி இது வந்து அந்த மீன் ஏலம் போடுற இடத்துல இந்த மாதிரி அடுத்த ஏலம் போடுறதுக்கு மீன்கள்லாம் தட்டி குமிச்சு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு விடிய தொடங்கியாச்சு. நம்ம போட்டிலேருந்து மீன் இறக்க தான் போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம போட்டிலேருந்து கொஞ்சம் ஒரு சின்ன சுறா கிடச்சிருந்துச்சு. அப்போ கொஞ்சம் நெய் மீன் கிடச்சிருந்துச்சு, அதெல்லாம் மாற்றிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், அப்படி அந்த மீனை மாற்றினதுமே என்ன இருக்குது பார்த்தீங்களா பாக்ஸ். இந்த பாக்ஸுக்குள்ளே தான் நம்மளோட கேரை எல்லாமே நம்ம ஃப்ரீசரில் வச்சுருக்கிறோம். இந்த சாக்கு எதுக்கு போட்டு நினச்சி வைக்கிறோம், நம்ம மீனை கொண்டு வைக்கும்போது வண்டியில் ஏற்றும்போது கொஞ்சம் கீழே வைக்க வேண்டி வரும். அப்போ வைக்கும்போது டேமேஜ் ஆகாமல் இருக்க வேண்டிய இதை வச்சுருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அப்படி நம்மளோட போட்லேருந்து ஒரு அண்ணா வந்து இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி அங்கே உள்ளே பார்த்தீங்களா, இப்படி தான் கல்லின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே தான் மீன் அடிக்கடிக்கு அப்படி வச்சுருப்போம். நம்ம எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க மீனை மேலே எடுக்கிறதுக்கு வேண்டி. நம்ம உள்ள அண்ணன் மாதிரி இறங்கி அவங்க அந்த மீனை எடுத்து ஒவ்வொன்றா தரும்போது இந்த பாக்ஸில் வச்சு நம்ம அதை டேமேஜ் ஆகாமல் பத்திரமா பத்திரமா வச்சு கொண்டு போய் ஃப்ரண்டில் கொண்டு போகணும் இழுத்து. அப்புறம் அங்கேருந்து அதை மெதுவாக வாங்கி நம்ம வண்டியில் அதில் ஒவ்வொரு மீனாக அடுக்கி டேமேஜ் இல்லாமல் அடுக்கி அப்புறம் அதை கொண்டு போய் நம்ம ஏலம் போட்ட இடத்துல கொண்டு செட் பண்ணி வச்சு கொடுக்கணும். ஓகே, வியாபாரிகளுக்கு தெரிய மாதிரி. அதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க.
பார்த்தீங்களா, அந்த அப்படி கொண்டு இழுத்து கொண்டு வர மீனை கீழே நிற்காங்க பார்த்தீங்களா, இந்த ரெண்டு அண்ணன்மாரும் தூக்கி எடுத்து மேலே நிற்க ஆள்கிட்ட கொடுப்பாங்க. அவங்க இந்த மாதிரி மீனை ஒவ்வொன்றா வாங்கி அது எல்லாத்துலேயுமே ஒரு முறை வச்சுருக்காங்க. அந்த முறைப்படி தான் அதை அழகாக அடுக்கி டேமேஜ் இல்லாமல் பத்திரமா அடுக்கி கொண்டு போய் நம்ம அங்கே ஏலம் போடுற இடத்துல இறக்கி வைக்கணும். ஓகே, ஏன்னா மீன் ஏலம் எடுக்கிறவங்க டேமேஜ் இருந்தாலும் அது கொஞ்சம் அழுகி இருந்தாலும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாமே எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய மீன். அதனால் ரொம்ப கவனமாக நம்ம பத்திரமா தான் ஏற்றி கொண்டு இறக்கி வச்சு கொடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மீன் எல்லாமே வண்டியில் ஏற்றி ஏலம் போடுற இடத்துக்கு கொண்டு வந்துட்டோம். இங்கே நாம் வந்து அந்த மீன் எல்லாமே வந்து தாறுமாறாக அப்படியெல்லாம் வைக்கக்கூடாது. அதை அப்படியே அழகாக வச்சு கீழே வைக்கிறத பாருங்களேன். இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு வரிசை பிரகாரம் தான் வைக்கணும். நம்மளோட மீன் எல்லாமே ஒரு 20 கிலோ அந்த மாதிரி இருந்துச்சு. ஒரே ஒரு மீன் மட்டும் நமக்கு ஒரு 60 கிலோ அந்த மாதிரி கேர சூரை கிடச்சிருந்துச்சு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அப்படி நம்ம மீன் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா வியாபாரிங்க எல்லாமே ஒவ்வொரு செக்ஷன் செக்ஷனாக தான் வந்துகிட்டே இருப்பாங்க. இப்போ கனவா ஏலம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த கனவா ஏலம் முடிஞ்சதுமே இங்கேருந்து அடுத்தது கேரைக்கு வருவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படி நம்மளோட போட்டில் உள்ள எல்லா மீனையுமே வச்சதுமே ஏலக்காரங்களும் வியாபாரிகளும் எல்லாமே ஏலம் பிடிக்க வந்துட்டாங்க. சுறுசுறுப்பாக போயிட்டு இருந்துச்சு காலையிலேயே ஏலம். நம்மளோட மீனுக்கு கிலோ 145 ரூபாய்க்கு போச்சு. ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், அப்படி ஏலம் எல்லாம் போட்டு முடிச்சதுமே ஒரு மீன் எடுத்து வெயிட் பார்க்கும்போது ஒரு மீன் 19.5 கிலோ வரைக்கும் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படி எல்லாமே முடிச்சுட்டு நானும் என் வீட்டுக்கு ஒரு மீன் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.